வாசு, என்ன பண்றீங்க?
என்னங்கம்மா?
விளையாடுறீங்களா? ஸ்கூல் போகலையா இன்னைக்கு?
இல்லைம்மா, லீவு.
ஏன் லீவா? யார் சொன்னது லீவுன்னு சொல்லிட்டு?
மிஸ்ஸுமா.
மிஸ் சொன்னாங்களா?
ஆமா.
கையில் என்ன வச்சு விளையாடுறீங்க?
காரு.
கார் இல்லை, லாரி. அது
லாலி.
லாரி வச்சு விளையாடுறீங்களா?
ஆமாம்மா.
எத்தனை நாள் லீவ் விட்டுருக்காங்க வாசு?
ஒம்பது நாள் நாள் லீவுமா.
ரெண்டு நாளுங்களா?
ஆமா.
லீவ் சொல்லு.
சாட்டர்டே சண்டே லீவுமா.
டூ டேஸ் லீவுங்களா?
ஆமாம்மா.
ஜாலியாக ஆட்டம் போட போகிறீங்களா?
ஆமா.
ஸ்கூல் போகிறது பிடிச்சிருக்கா, வீட்டில் இருக்கிறது பிடிச்சிருக்கா வாசா?
வீட்டில் இருக்கு.
வீட்டிலே இருந்தால் எப்படி வாசு நீ வந்து போலீஸ் ஆகிறது? நீ தான் போலீஸ் ஆக போகிறேன்னு சொன்னல. வீட்டிலே இருந்தால் எப்படி வந்து போலீஸ்? ஸ்கூல் போறியா?
வீட்டிலே சாப்பிட்டு.
வீட்டில் சாப்பிட்டு பெரியவனாவ வாசு.
போலீஸ்.
ஒழுங்கா போறியா? பாரு, கீழே விழுந்துருச்சுப்பா. சரி, பாய் சொல்லு. இங்கே திரும்பி பார்த்து சொல்லு.
பாய் பாய்
ஒழுங்கா ஸ்கூல் போகணும், ஓகேவா? எல்லாருக்கும் சொல்லு, ஒழுங்கா ஸ்கூல் போகணும்னு சொல்லு.
பாய்
எல்லாருக்குமே, எல்லாரும் ஒழுங்கா ஸ்கூல் போகணும்னு சொல்லு. யார் போறீங்களா? பாய் சொல்லுங்க.
பாய்.
ஓகே.